Hi students, welcome to Moon Academy. நம்ம இது வரைக்கும் பார்த்த வீடியோஸில் என்ன பார்த்துருப்போம்னா, தமிழகத்தில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களை ஒவ்வொரு முக்கியமான தலைவர்களை பற்றி பார்த்துட்டு வந்தோம். யார் யாரை பார்த்தோம்னா, வைகுண்ட சுவாமிகள், ராமலிங்க அடிகளார், அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன் அவங்கள பற்றிலாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ கடைசியாக ஒரு முக்கியமான ஆளை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க யாருன்னா MC ராஜா. ஓகேங்களா? ஸோ இந்த MC ராஜானா யாரு, அவர் என்னென்ன பண்ணிருக்காரு, அவருடைய கதை என்ன, அதை பற்றி ஒரு முக்கியமான 10 கொஸ்டின்ஸ் அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. MC ராஜா அவர்களின் காலம் யாது? ஓகேங்களா? ஸோ MC ராஜா வந்து எந்த காலத்தில் வந்தாரு, அவரோட பர்த் டேட் என்ன, டெத் டேட் என்ன? ஸோ இங்கே பாருங்க, 17/6/1883லேருந்து 24/8/1943. ஓகேங்களா? ஸோ 17/6னா என்னது? ஜூன் 17லேருந்து இதுனா ஆகஸ்ட் 24, 1943 வரைக்கும் இவர் வாழ்ந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ MC ராஜானா என்ன அர்த்தம்னா, மயிலை சின்ன தம்பி ராஜான்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ மயிலை சின்ன தம்பி ராஜா, இதுதான் அவர் பேருக்கான முழு விளக்கம். ஓகேங்களா? ஸோ இவரை பத்தி முக்கியமா என்ன சொல்லணும்னா, இவர் ஒரு ஒடுக்கப்பட்டவரை சேர்ந்தவங்க தான். ஓகேங்களா? ஸோ சமூக சமய சீர்திருத்தத்தில் யாருன்னா வருவாங்க, மேக்சிமம் ஒடுக்கப்பட்டவர்லேருந்து முன்னேறி வந்த நிறைய பேர்த்த பற்றி தான் அதில் பார்ப்போம். சார் இவர் அதுக்கு மேலே என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம போன வீடியோல இரட்டைமலை சீனிவாசனை பத்தி பார்க்கும்போது பார்த்துருப்போம். SIFL தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் இருக்கு பார்த்தீங்களா? அதை ஓப்பன் பண்ணதுக்கு ஒரு 30 பேர் கொண்ட ஒரு கூட்டம் கூடுச்சு. அந்த 30 பேருமே முக்கிய தலைவர்கள்னு சொன்னோம்ல, அந்த 30 பேர்ல MC ராஜா அவர்களும் ஒருவர், மயிலை சின்ன தம்பி ராஜா அவர்களும் ஒருவர். ஓகேங்களா? ஸோ அடுத்து இவர் என்ன சார் பண்ணியிருப்பாருன்னா, முத முதல்ல ஒடுக்கப்பட்டோர்லேருந்து வந்த முதல் ஆளு, ஸோ எலெக்ஷன்ல ஜெயிச்சிருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும். ஸோ அதுதான் இவரை பற்றி. இவர் வந்து ஒரு பாடநூல் ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாடநூல் ஆசிரியர்னா இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, ஸ்கூல் படிக்கிறதுக்கு புக்ஸ்லாம் கொடுக்குறாங்க, தமிழ்நாடு பாடநூல் கழகம். அந்த பாடநூல் கழகத்துல புத்தகம் எழுதக்கூடிய ஒரு ஆசிரியராக இவர் இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ செகண்ட் கொஸ்டின் பாருங்க. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்டோர் வகுப்பில் இருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர் யார்? ஓகேங்களா? ஸோ சென்னை மாகாணத்துல ஒடுக்கப்பட்டோர் வகுப்புல இருந்து, இதுதான் முக்கியம், ஒடுக்கப்பட்டோர்ல இருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர் யாருன்னா MC ராஜா அவர்கள். ஓகேங்களா? மயிலை சின்னத்தம்பி ராஜா தான் யாருன்னா ஒடுக்கப்பட்டோர்ல இருந்து முதல் முதலா சட்ட மேலவைக்கு சென்ற முதல் ஆள். எந்த மாகாணத்துல? சென்னை மாகாணத்தில். புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து என்னன்னா, MC ராஜா எப்போது நீதி கட்சி சார்பில் வெற்றி பெற்றார்? ஓகேங்களா? ஸோ இவர் வந்து நீதி கட்சி ஆரம்பிச்சார், ஐ மீன் தென்னிந்திய நல உரிமை சங்கங்களை ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு சொன்ன கதைப்படி அந்த கட்சியோட பேர் என்னவா மாறுச்சு? நீதி கட்சியின் பேர் மாறுச்சு. ஓகேங்களா? ஸோ நீதி கட்சி சார்பில் இவர் போட்டியிடுறாரு. எந்த வருஷம்? 1920ல. 1920ல போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். ஓகேங்களா? ஸோ என்னவா வெற்றி பெற்றிருப்பாரு? சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் சட்ட மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். என்னவா ஜெயிச்சிருப்பாரு? சட்ட மேலவை உறுப்பினர். எந்த மாகாணம்?
சென்னை மாகாணத்துல. ஓகேங்களா? ஸோ இந்த 1920 எலெக்ஷன்ல தான் அவர் ஜெயிச்சார் சார். அதுக்கு முன்னாடினா கிடையாது. ஏன்னா இதுக்கு நம்ம இரட்டைமலை சீனிவாசன் வீடியோலேயே பார்த்துருப்போம். 1919 என்ன வந்திருக்கும், மான்டகு செம்ஸ்போர்ட் திட்டம் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருப்பாங்க, மேல மத்திய ஆட்சி இருந்தாலும் கீழே மாகாண ஆட்சிக்கு தனியாக நீங்க தேர்தல் வச்சு நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுபடி 1920 நமக்கு முதல் எலெக்ஷன் நடந்திருக்கும். எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும், அதுக்கடுத்து வர 3 3 வருஷத்துக்கு ஒவ்வொரு தேர்தல் நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் எனது இந்தியாவில் நடத்தப்பட்ட முதல் மாகாண தேர்தல் 1920. அதுல யார் பங்கு பெற்றா? நீதி கட்சி சார்பில் MC ராஜா பங்கு பெற்று ஜெயிக்கிறார். எந்த மாகாணத்துல? சென்னை மாகாணத்துல இருக்கிற ஒரு தொகுதியில. ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன கேள்வின்னு பாருங்க. MC ராஜா அவர்கள் எப்பொழுது நீதி கட்சியை விட்டு வெளியேறினார்? ஓகேங்களா? ஸோ MC ராஜா வந்து என்னவா இருப்பார்னா 1920 ஜெயிச்சு 1920ல இருந்து 23 வரைக்கும் கட்சி சார்பில் மேலவை உறுப்பினராக இருக்கிறார். இந்த கட்டத்துல இவருக்கும் நீதி கட்சியில இருக்கிற சில பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுது. ஓகேங்களா? ஸோ அந்த கருத்து வேறுபாடுலாம் என்ன ஆயிடுச்சுன்னா 1923 நீதி கட்சியை விட்டு வெளியே வந்துடுறாரு MC ராஜா அவர்கள். அதுதான் எத்தனாவது கேள்வி? நாலாவது கேள்வி. எத்தனாவது வருஷம் அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? 1920 ஜெயிச்சிடுறாரு. எப்ப வெளியேறாரு? 1923. அதாவது ஒரு 3 வருஷம் முடியுது பாத்தீங்கன்னா அந்த கணக்கு. இந்த 3 வருஷம் முடிஞ்சனுமே வெளியே வந்துடுறாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஐந்தாவது கேள்வி. MC ராஜா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலம் யாது? ஓகேங்களா? ஸோ நீதி கட்சியை விட்டு வெளியே வந்தாலும் இவர் எலெக்ஷன்ல நிக்கிறத விடலை. ஓகேங்களா? ஸோ 1926ல இருந்து 1940 வரைக்கும் என்ன உறுப்பினராக இருந்திருக்காரு? நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது MP. புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ யாரு? தமிழ்நாட்டுக்காரர் ஒருத்தர் 1926ல இருந்து 1947 வரைக்குமே என்ன வந்திருக்காரு? நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது MP ஆகவே இருந்திருக்கிறார் MC ராஜா அவர்கள். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. பறையர்களை மற்றும் பஞ்சமர்களை ஆதி திராவிடர்கள் என்று அழைக்க வேண்டும் என்ற தீர்மானம் எப்பொழுது வந்தது? நல்லா பார்த்துக்கோங்க. பறையர்களையும் பஞ்சமர்களையும் என்னென்ன கூப்பிடணும்? ஆதி திராவிடர்கள் அப்படின்னு தான் கூப்பிடணும். ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருப்பார். யாருன்னா இவர் ஆட்சியில் இருக்கும்போது ரொம்ப பாடுபட்டு இந்த சட்ட தீர்மானம் வர்றதுக்காக போராடி இருப்பார். எந்த வருஷம் வந்துச்சுன்னா இவர் பதவியில் இருந்த காலம் எப்ப? 1920ல இருந்து 23 வரைக்கும் பதவியில இருந்தாரா? அதுல இருக்க ஒரு காலம் தான் என்னது? ஜனவரி 20 1922. எந்த ஆண்டு? ஜனவரி 20 1922ஆம் ஆண்டு என்னன்னு கொண்டு வந்தாரு? பறையர்களையும் பஞ்சமர்களையும் ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கணுன்ற தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. யார் அவர்னா MC ராஜா அவர்கள். ஓகேங்களா? சோ அடுத்து பாருங்க, அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம். ஓகேங்களா? அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் எப்போது நிறுவப்பட்டது? ஓகேங்களா? அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் எப்ப நிறுவப்பட்டுச்சுன்னா 1928. ஆரம்பிச்சது யாரு தான்? MC ராஜா அவர்கள். எங்கன்னா சென்னையில. ஓகேங்களா? ஸோ MC ராஜா அவர்கள் 1928ஆம் ஆண்டு அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கத்தை திறக்கிறார். ஓகேவா? அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி பாருங்க.
1937 அமைக்கப்பட்ட தற்காலிக அமைச்சரவையில் MC ராஜா எந்த பதவியில் இருந்தார்? ஓகேங்களா? ஸோ 1937 நம்ம லாஸ்ட் வீடியோ எல்லாமே இது வரைக்கும் பார்த்த எல்லாமே ஒவ்வொரு கனெக்ஷன். இரட்டைமலை சீனிவாசன் நம்ம பார்க்கும்போது என்ன பார்த்துருப்போம்? 1919 சட்டம், 1920 தேர்தல், 1937 தோத்திருப்பாங்க நீதி கட்சி. இந்த மாதிரி பார்த்தோம் தெரியுங்களா? அதே தான் இங்கேயும். 1937 யார் பங்கு பெறுவா மாகாண தேர்தலில்? காங்கிரசினர் பங்கு பெறுவாங்க. அதனால நீதி கட்சி வந்து படு தோல்வி அடையும். ஸோ அதனால அப்போதைக்கு அந்த இடத்துல என்ன ஆகும்னா தற்காலிக அமைச்சரவை ஏற்படுத்துவாங்க. எந்த வருஷம்னா 1937 தற்காலிகமாக ஒரு அமைச்சரவை ஏற்படுத்துவாங்க. அந்த அமைச்சரவையில MC ராஜா அவர்கள் என்ன பதவியில இருந்தாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. என்ன பதவியில இருந்தாருன்னா வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்திருப்பார். யாரு? MC ராஜா அவர்கள். எந்த ஆண்டு? 1937. ஏன்னா காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மையான தொகுதிகளை ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிடும், அதனால மாத்திடுவாங்க. ஓகேவா? அதனால என்ன அமைக்கிறது? தற்காலிகமான அமைச்சரவை அமைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, சென்னை சட்டசபையில் நீதி கட்சி துணைத் தலைவராக 1923 இருந்தவர் யார்? அதேதான். சோ 1920 ஜெயிச்சு 23 வரைக்கும் இருப்பார். எந்த கட்சி சார்பில்னு பார்த்தோம்? நீதி கட்சி சார்பில்னு பார்த்தோம். சோ சட்டசபையில் நீதி கட்சியின் துணைத் தலைவராக இருந்திருக்கார். யாரு? MC ராஜா அவர்கள். ஓகேங்களா? சோ 1920 இருந்து 1923 வரைக்கும் நீதி கட்சியோட துணைத் தலைவராக சட்டசபையில் இருந்தவர் யாருன்னு கேள்வி கேட்டா MC ராஜா அவர்கள். ஓகேங்களா? சோ அடுத்த கேள்வி பாருங்க, ஆதி திராவிட மகாஜன சபையின் பொதுச் செயலராக இருந்தவர் யார்? ஓகேங்களா? சோ ஆதி திராவிட மகாஜன சபை இது யார் ஓபன் பண்ணிருப்பா? இரட்டைமலை சீனிவாசன். அவர் வீடியோல நம்ம பார்த்திருப்போம். ஓகேங்களா? இரட்டைமலை சீனிவாசன் பத்தி அவர் வீடியோல பார்த்திருப்போம். எந்த வருஷம்? 1893. ஓகேங்களா? 1893ஆம் ஆண்டு இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் ஆதி திராவிட மகாஜன சபை ஓபன் பண்ணப்பட்டது. அதுக்கு பொதுச் செயலராக பதவியில் இருந்தவர் யாருன்னா MC ராஜா அவர்கள். ஓகேங்களா? சோ இதுதான் இவரை பத்தி முக்கியமான 10 கேள்வி. MC ராஜானால எதை பத்தி தான் இருக்கணும்? மேக்ஸிமம் நீதி கட்சியை பத்தி தான் இருக்கும். அவர் எந்த வருஷம் ஜெயிச்சாரு, எத்தனை வருஷம் பதவியில இருந்தாரு, அந்த வருடங்களும் என்ன தீர்மானம் கொண்டு வந்தாரு, இதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுட்டே போதும். MC ராஜா பத்தி அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஓகேங்களா? சோ இப்ப இவரை பத்தி நம்ம என்னென்ன பார்த்தோம்ட்டு டக்குன்னு ஒரு ரிவைஸ் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் இவர் பிறந்தது எந்த வருடம்? 1883 பிறக்கிறாரு, 1943 இறக்குறாரு. ஓகேங்களா? சோ இவர் தான் சட்டசபைக்கு முதல் முதல்ல ஒடுக்கப்பட்டவர்ல இருந்து போன முதல் ஒடுக்கப்பட்டவர் யாருன்னா MC ராஜா, சட்ட மேலவைக்கு போன ஒரு உறுப்பினர். ஓகேங்களா? MC ராஜா எப்போது நீதி கட்சி சார்பில் வெற்றி பெறாருன்னா 1920 நடந்த முதல் தேர்தலில் ஜெயிச்சிருப்பாரு. 1920 இருந்து 23 வரைக்கும் இருந்திருப்பாரு. 23 நீதி கட்சியை விட்டு வெளியே வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற உறுப்பினர் எப்ப இருந்து எப்ப வரைக்கும் இருந்திருப்பாரு? 1926 இருந்து 1947 வரைக்கும் இருந்திருப்பாரு. ஓகேங்களா? சோ அடுத்து என்ன, பஞ்சமர்களையும் பறையர்களையும் என்னன்னு கூப்பிடணும், ஆதி திராவிடர்கள் தான் கூப்பிடணும் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர. எந்த வருஷம்னா 1922 ஜனவரி 20. அப்புறம் என்ன சார், அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கத்தை எப்போ கொண்டு வந்தாங்க? 1928. தற்காலிகமா அமைச்சரவை எப்ப அமைஞ்சிச்சு? 1937. அதுல இவர் என்னவா இருப்பாரு? வளர்ச்சித்துறை அமைச்சராக இருப்பார். ஓகேங்களா? சோ நீதி கட்சிக்கு துணைத் தலைவராக 1920ல இருந்து 23 வரைக்கும் இருந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஆதி திராவிட மகாஜன சபையோட பொது செயலாளராக இருந்திருப்பார். ஓகேங்களா? இதுதான் யாரு? MC ராஜா அவர்கள். ஓகேங்களா? சோ இதோட நமக்கு என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் சமூக சமய சீர்திருத்தவாதிகளோட டாபிக்ஸ் முடியுது. முக்கியமான 5 தலைவர்களையுமே நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ஒரு வேற ஒரு டாபிக்ல மற்ற தலைவர்களை பத்தி பார்ப்போம். Thank you.